வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ரட்லம் மத்திய பிரதேச மேடையில் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு சூளுரைத்திருக்கிறார். பாஜகவுக்கு 150 தொகுதிகள் கூட தேராது. அந்த பயத்துல தான் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை பத்தி கேவலமாக பேசி கொண்டிருக்கிறார். அவர் முஸ்லிம்களுக்கு மட்டும் எதிரானவர்கள் அல்ல, விவசாயிகளுக்கு எதிரானவர், நாட்டு மக்களுக்கு எதிரானவர் மோடி. அதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு மத்திய பிரதேசத்துல ரட்லம்ங்கிறது கிட்டத்தட்ட இந்தியாவோட மத்திய பகுதி, அந்த இடத்துல இருந்து பேசியிருக்காரு. ஸோ இதனுடைய நிலைத்தன்மை என்ன, காங்கிரஸ் எந்த மாதிரியான விஷயங்களை முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. காங்கிரஸுடைய எதிர்காலத்தை பத்தி நிறைய பேருக்கு இது இருக்கா, அவங்க எதிர்கட்சியா கூட அல்ல, அவங்கெல்லாம் வந்து 100 தொகுதி தேராது, 50 தொகுதி தேராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காங்கிரஸ் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வருகின்ற அளவுக்கு ஒரு வெற்றியை ஈட்டுகிற ஒரு கட்சியாக மாறி இருக்கிறது. அதாவது அவங்க வந்து பெரும்பான்மையில வந்து ஆட்சி அமைக்க போறதில்லை, இருந்தாலும் இரண்டாவது பெரிய கட்சியாக இந்தியாவில் வெற்றி பெற்று இரண்டாவது இடத்திற்கு வந்து விடுவார்கள். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோடி வெறுப்பு அதிகரித்து கொண்டிருக்கிறது. காரணம், இவர் வந்து ரெண்டு எரும மாட்டுல காங்கிரஸ் ஒன்றை புடிச்சிக்கிட்டு போயிடும், உங்க இடஒதுக்கீட்டை தூக்கிட்டு போய் முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு பொய். அதாவது அவர் சொல்றது பொய் அப்படிங்கிறது 90% மக்களுக்கு புரிஞ்சிடுச்சு. அதாவது நீங்க வட இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கும் அது புரிந்து விட்டது அப்படிங்கிறது. நம்ம குஜராத்தை பத்தி கூட இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு நான் பேசியிருந்தேன். குஜராத்திலேயே 26 இடங்கள்ல கிட்டத்தட்ட 10-12 இடங்கள் தான் பாஜக கிடைக்கும், மீதி இருக்கிற இடங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப ராஜ்புத் இனத்தவர்கள் ராஜஸ்தான்ல அதிகம், குஜராத்லயும் இருக்காங்க, உத்தரப்பிரதேசல இருக்காங்க, மத்திய பிரதேசத்துல இருக்காங்க. அவர்களே கிட்டத்தட்ட ஒரு 50-60 லட்சம் பேர் இருக்காங்க வட இந்தியாவில். ஸோ அவர்கள் பாஜகவிற்கு எதிராக செயல்படுகிறார்கள். கடந்த தேர்தலில் 100க்கு 100% ராஜ்புத் இனத்தவர்கள் பாஜகவுக்கு வாக்களித்தார்கள். அது அப்படியே மாறுது. அதே போல ஜாட் இனத்தவர்கள் 7-8 மாநிலங்கள்ல இருக்காங்க. அவர்களுமே இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக மாறிவிட்டார்கள். அப்போ அப்புறம் எப்படிங்க 400 இடம் கிடைக்கும், 370 இடம் கிடைக்கும்? 300 கஷ்டம், 270 கஷ்டம், 250 கஷ்டம், 220 கஷ்டங்கிற மாதிரி இப்ப போயிட்டு இருக்கு. நிலவரம் அப்படியே மாறிக்கிட்டு இருக்கு. மாறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் டே டு டே லைஃப்ல இவங்க பேசுற பொய்யை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பொய்கள் தான் இன்னைக்கு வந்து பொய் மூட்டைகளை அவிழ்த்து கொண்டு விட்டு கொண்டிருக்கிறார் மோடி, அமித்ஷாலாம். அமித்ஷாவே சொல்லியிருக்காரு, நாங்க வந்து 15 லட்சம் அக்கௌண்ட்ல போடுவோம்னு சொன்னீங்களா, அது என்ன அப்படின்னா, அதெல்லாம் எலெக்ஷன் ஜூம்லாங்க, அதை பத்தி எல்லாம் பேசாதீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த இடத்துல ஒரு பொய்யை சொல்லி, நாங்களே பொய் சொல்றோம்னு அமித்ஷாவை ஒத்துக்கிட்டார். 2019 எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கேட்கும்போது நாங்க பொய் சொல்றோம், இதெல்லாம் ஒரு ஜூம்லாங்க, இதெல்லாம் ஏன் போய் கேட்டுட்டு இருக்கீங்க, ஜூம்லானா என்ன, அது யாருக்கா அர்த்தம் தெரியுமா? நாங்க அப்படிதான் சொல்லுவோம், தேர்தலுக்காக பேசுவோம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு. இப்ப தேர்தலுக்காக அப்படிதான் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை 94 ரூபா 100 ரூபா இருக்கு. 94 ரூபான்னா நீங்க வந்து இன்னைக்கு குரூடாயிலோட ரேட் என்ன, $55. அப்ப $55 நீங்க 100, $89, $90, $95 இருக்கும்போது 110 ரூபா வித்தீங்க. அப்ப அதுல 3ல் 1 பங்கு குறைஞ்சிருக்கணுமா வேண்டாமா? ஏன் குறையல? ஸோ இதுவே மக்களுக்கு இன்னும் புரிய ஆரம்பிக்கல. ஸோ அதைத்தான் வந்து திமுக தேர்தலுக்கு என்ன சொல்றாங்க, $50 வந்து அப்படின்னா அவங்க 75 ரூபா ஈஸியா கொடுக்கலாமே, கண்டிப்பாக அதற்காக நாங்கள் போராடுவோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி பல சம்பவங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது இந்திய கூட்டணி. அதனால ஒரு அச்சத்தில் மோடி அவர்கள் நிறைய உளறிட்டு இருக்கிறாரு. போராடலாம் வந்து எரும மாட்டை பிடிச்சிட்டு போயிடுவான், தாலி அறுத்துட்டு போயிடுவான், முஸ்லீம்கள் வேலையை தூக்கி கொடுத்துருவான் அப்படின்னு. நீ வேலை வாய்ப்பே கொடுக்கல, வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு கொடுப்பான் அப்படின்னா ஒரு வேலை வாய்ப்பையும் நீ கொடுக்கவில்லை, அப்புறம் எப்படி உனக்கு வந்து கொடுப்பாங்க? ஸோ இந்த விஷயத்துல மக்களுக்கு வந்து புரிதல் வந்து விட்டது. ஒன்றும் இல்லைங்க, வட இந்தியாவிலிருந்து இன்னைக்கு 50-60 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல வந்து வேலை செய்யறான். அவன் எல்லாருக்குமே தெரியும், பீகார்ல வேலை கிடைக்கல, உத்தரப்பிரதேசத்துல வேலை கிடைக்கல, சரிங்களா, இங்க இமாச்சல் பிரதேசத்துல வேலை கிடைக்கல, அவன் எல்லாம் இங்க வந்திருக்கான். ஏன் வரான் சொல்லுங்க? ஸோ அங்க பொருளாதாரமே இல்லை, வேலை வாய்ப்பே இல்லை. அதாவது பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல வேலை வாய்ப்பே இல்லாத போது அவன் எப்படி அங்க எப்படி வேலை செய்வான்? 60 லட்சம் பேர் இங்க வந்து வேலை செய்யறான். அவனுக்கு இங்க இருக்கிற நிலைமை புரியுது. பாருங்க, அங்க வந்து இதெல்லாம் பண்றாங்க, நம்ம ஊர்ல ஏன் இதை பண்ணலைங்கிற ஒரு கேள்வி அவனுக்கு வருது. ஒண்ணும் இல்லைங்க, அசாம்ல எலெக்ஷன் போன வாரம் முதல் நாள் ட்ரெயினையும் அதுக்கு முன்னாடி நாள் ட்ரெயினையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னா, இங்க இருக்கிறவங்களாம் தெரிஞ்சுட்டு வருவான், அவன் நமக்கு ஓட்டு போட மாட்டான்னு ட்ரெயினையே கேன்சல் பண்ணுது பிஜேபி அரசு. இப்படி இருந்தா என்ன பண்ண முடியும்? இப்படி இருந்தா என்ன பண்ண முடியும்? ஸோ இதைத்தான் வந்து பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. தனக்கு சாதகமாக இல்லை என்றால் எதை வேண்டுமானாலும் பாஜக செய்ய தயாராக இருக்கிறது அப்படின்னா. 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு நீங்க வருஷத்துக்கு, அதுவும் 10 வருஷம் ஆச்சு, 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துட்டீங்களா? இல்ல 2 கோடி பேருக்கு இந்த 10 வருஷத்துல வேலை கொடுத்துருக்கீங்களா? கிடையாது. அப்போ நாட்டை குட்டிச்சவராக்கிட்டு இருக்கிறாங்க பாஜக அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதே போல ஊழல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2G ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஊழலை சொல்லி கொண்டிருந்தார்கள். 1.75 லட்சம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி எல்லா பேப்பர்லயும் தமிழ்ல, இங்கிலீஷ்ல, ஹிந்தியில எல்லாம் போட்டு கிழிச்சிட்டு இருந்தீங்க. 2G 1.75 லட்சம் கோடிக்கு போயிருக்கணும் அப்படின்னா நான் ஒத்துக்கிறேங்க, திமுக, காங்கிரஸ் எல்லாருமே ஊழல் பண்ணாங்க. 1.75 லட்சம் கோடியில 35,000 கோடியோ 40,000 கோடியோ போச்சு. அது போக மீதி இருக்கிறது ஊழல் பண்ணாங்கன்னே வச்சுப்போம், அப்படியே எடுத்துக்கலாங்க. ஊழல் திமுகவும் காங்கிரசும் ஊழல் செய்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ 3G என்ன ரேட்டுக்கு போயிருக்கணும்? 3G BJP ஆட்சியில் தானே வந்தது. அதுக்கப்புறம் 4G என்ன ரேட்டுக்கு போயிருக்கணும்? 5G என்ன ரேட்டுக்கு போயிருக்கணும்? 5G 5.5-6 லட்சம் கோடிக்கு போயிருக்கணும். இப்போ எவ்வளவு போயிருக்கு? 1,35,00,000 போயிருக்கு. 1,35,00,000 கோடி போயிருக்கு இல்லையா?
சரி, 1.75 லட்சம், 1,35,000 கோடி போயிருக்கு. ஆனால் அப்போ 5G என்ன ரேட்டுக்கு போயிருக்கணும்? 5.5-6 லட்சம் கோடி போயிருக்கணும். அப்போ 5.5-6 லட்சம் கோடி போக வேண்டிய இடத்துல நீங்க 1,35,000 கோடி தான் போயிருக்கு. அப்ப அதுல ஊழல் நடந்திருக்கா இல்லையா? 2G 1.75 லட்சம் கோடி போயிருக்கணும் அப்படின்னு சொல்ற பாஜக, அப்ப 5G நீங்க என்ன விலைக்கு வித்துருக்கணும்? இன்னைக்கும் 2G ஊழலை பத்தி அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ உங்களுடைய லட்சணம் என்னவாக இருக்கு? ஸோ 5.5 லட்சம் கோடி போக வேண்டிய 5Gயை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? 1,35,000 கோடிக்கு போட்டிருக்கீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க? இந்த வார்த்தையை நான் சொல்றேன். நீங்க திமுக வந்து திமுக மூலம் 2011-12 ஊழல் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லிதான் நீங்க வந்து ஜெயலலிதாவும் ஆட்சிக்கு வந்தாரு, பாஜக 2014 ஆட்சிக்கு வந்ததுக்கு அதுதான் ஒரு காரணம். 2Gல 1.75 லட்சம் கோடிக்கு நீங்க ஊழல் சொல்லி பண்ணீங்க. அப்போ 5G என்ன ரேட்டுக்கு போயிருக்கணும்? 3G, 4G, 5G. அப்போ 1.75 லட்சம் கோடி இதுன்னா 2-3.5 லட்சம் கோடி 3G போயிருக்கணும், 4.75 லட்சம் கோடி 5G போயிருக்கணும், 6 லட்சம் கோடி 5G போயிருக்கணும். 4Gக்கு அப்புறம் 6 லட்சம் கோடினா 1,35,000 கோடி தான் போயிருக்கு அப்படின்னா 6 மீதி கிட்டத்தட்ட 3.75 லட்சம் கோடி ஊழல் பண்ணிருக்கீங்களா? நான் 3.75 4.75 லட்சம் கோடி ஊழல் பண்ணிருக்கீங்களா அப்போ பாஜக? ஸோ அதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா பாஜக? சொல்லுங்க. ஸோ ராஜா 2G ஊழல் பண்ணாரு, ஊழல் பண்ணாருன்னு சொன்னீங்கல்ல, சிஏஜி உங்களை கிழின்னு கிழிச்சுட்டு இருக்கான். ஒரு ரோடு, 1 கிலோமீட்டர் ரோடு போறதுக்கு 18 கோடி செலவாகுது. ஆனால் நீங்க 25 கோடின்னு சாங்ஷன் பண்ணீங்க. ஆனா திருப்பி என்ன பண்ணிருக்கீங்க? அதை ரிவர்ட் பண்ணிட்டு 250 கோடி ஒரு கிலோமீட்டருக்குன்னு சொல்லி 7500 கிலோமீட்டர் போட்டிருக்கீங்க. அப்ப நீங்க எவ்வளவு ஊழல் பண்ணிருக்கீங்க கணக்கு பண்ணுங்க. சிஏஜி அறிக்கை சொல்லுது. சிஏஜி அறிக்கையில 16 ஊழல்களை புட்டு புட்டு வச்சிருக்காங்க. ஒரு இன்சூரன்ஸ், பாஜக அரசு ஒரு இன்சூரன்ஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் 8 லட்சம் பேருக்கு ஒரே ஒரு போன் நம்பர்ல கிளைம் கொடுத்துருக்காங்க. செத்து போனவங்களாம் கிளைம். அது எவ்வளவு பெரிய ஊழல் பாஜக செய்திருக்கிறதா இல்லையா? ஸோ இப்படி நீங்கள் ஊழல்வாதிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது நிதர்சனமா தெரியுது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. பாஜக ஆதரவாளர்கள் இவ்வளவு பேர் இருக்கீங்கல்ல, இந்த வீடியோ பாக்குறீங்கல்ல, இதை பத்திலாம் கொஞ்சம் கமெண்ட் போடுங்களேன். 2G 1.75 லட்சம் கோடி போச்சுங்க, அப்ப 5G 6 லட்சம் கோடி போயிருக்கணுமே, ஏன் வந்து பண்ணல? அப்ப மீதி பணம் என்னாச்சுன்னு பாஜக கேட்கறது எத்தனை பேர் இருக்கீங்க சொல்லுங்க. யார் கேட்பீங்க சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி ஊழல் பெருச்சாலிகளாக இருந்து கொண்டு நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சை பிரதமரால பேச முடியுது அப்படின்னா என்ன? ரஃபேல் என்ன எத்தனை கோடி போச்சு? 550 கோடி கான்ட்ராக்ட் போட்டாங்க காங்கிரஸ். நீங்க எவ்வளவு வாங்குறீங்க? 1600 கோடி, 1800 கோடிக்கே வாங்கியிருக்கீங்க. இப்ப ரஃபேல்ல ஊழல் நடந்திருக்கா இல்லையா? பிரான்ஸ் கவர்மெண்ட் வெளிப்படையான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க கோர்ட்ல, பிரான்ஸ் கோர்ட்ல ரஃபேல்ல ஆமாங்க சில பேருக்கு நாங்க கமிஷன் கொடுத்துருக்கோம் இந்தியால அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட், பிரான்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு கோர்ட்ல. ஆட்சி மாறினால் காட்சிகள் மாறும். எவன் ஊரை விட்டு ஓடுறான்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி தராதரமற்ற செயல்களை செய்து கொண்டு இவர்கள் ஊழலை பற்றி பேசுகின்ற அருகதை பாஜகவுக்கு 1% கூட கிடையாதுங்க. ஒரே 1% கூட கிடையாது. இவங்கெல்லாம் ஊழலை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
வாங்க பேசுவோம், 2G பத்தி பேசுவோம், 5G பத்தி பேசுவோம், எல்லாத்தையும் பத்தி பேசுவோம் வாங்க. ஸோ இப்படி அதாவது ஒரு தேர்தலை பற்றி பேசுகிறவர்கள் வந்து அருகதையற்ற நபர்கள் தான் பாஜக இருக்காங்க. ஒரு எரும மாட்டை தூக்கின்னு போயிடுவான், உங்க தாலி அறுத்துருவான் அப்படின்லாம் அங்க பேசுறது ஒரு பிரதமர். அதாவதுங்க, நீங்க மதத்தை வைத்து அரசியல் பேசக்கூடாதுன்னு தேர்தல் இதுல ரூல்ஸே இருக்கு. ஆனா அது மோடி நேரடியாக தேர்தல் ஆணையம் கேட்க மாட்டேங்குது. ஸோ இப்படி ஒரு தேர்தல் ஆணையம் நமக்கு எதுக்கு சொல்லுங்க? ஸோ தேர்தலுக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறது பாஜக. அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ மக்களை முட்டாளாக்கி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு கட்சி தான் பாஜக. நான் திரும்ப திரும்ப சொல்றேன். காரணம் என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட அரசியலை செய்வதற்கு பதிலாக வீட்டுல உட்காந்துருக்கலாம். எதுக்கு இந்த மாதிரி அரசியல் பண்றது சொல்லுங்க? ஒரு கேடுகட்ட அரசியலை பண்ணிக்கிட்டு இவங்க வந்து உத்தமா பேசிட்டு இருக்காங்க. இந்த பிரஜ்வல் ரேவண்ணா மேட்டர்ல இது வரைக்கும் வந்து ஒரு கண்டனம் கூட இல்லை பாஜக கிட்ட இருந்து. இது என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு தேர்தலுக்கு முன்னாடியே பாஜகவுக்கு தெரியும், அதை வச்சுதான் ஜனதாதளை உள்ள இழுத்தாங்க அப்படிங்கிறாங்க. ஜனதாதள் பிஜேபி பக்கம் போற ஐடியாவே இல்லையா? ஸோ அது ஒரு கதை ஓடிட்டு இருக்கு. பிஜேபி இது கர்நாடக தலைவர் சொல்றாரு, இல்லைங்க இது ஏற்கனவே எங்க தலைமைக்கு தெரியுங்கிறார். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல கவர்னர் மேலேயே வந்து பாலியல் குற்றச்சாட்டு. ஸோ இப்போ இந்த லட்சத்துல போயிட்டு இருக்கு பாஜகவோட கவர்மெண்ட். இதுல ரெட்டை இன்ஜின் ஆட்சி வேணுமா எல்லா மாநிலத்தையும்? உங்களுக்கு என்னத்தை மணிப்பூர்ல கிழிச்சிங்களா அந்த மாதிரியா? மணிப்பூர்ல எத்தனை பெண்கள் கொன்று குவிக்கப்பட்டனர், ரேப் பண்ணாங்க, எத்தனை பேரை ரேப் பண்ணாங்க மணிப்பூர்ல? ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி மோடி பேசியிருப்பாரா? அவங்க கவர்மெண்ட் தான் நடக்குது, வேற ஏதாவது கவர்மெண்ட் நடந்தா கூட பரவாயில்ல. உங்கள் அரசாங்கம் இரட்டை இன்ஜின் அரசாங்கம் மணிப்பூர்ல நடக்குது. ஸோ எவ்வளவு கேவலமான அரசு பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட கேவலமானவர்களை வைத்து நம்ம என்ன சொல்வது சொல்லுங்க? ஒரு மோசமான அரசை ஆண்டு கொண்டிருக்கீங்க மணிப்பூர்ல. அந்த மாதிரி ஆட்சி தானே பண்ணுவீங்க மற்ற இடத்துலையும். பாஜக ஆட்சி வந்தால் என்ன நடக்குங்கிறதுக்கான உதாரணம் மணிப்பூர். உங்களுக்கு மணிப்பூர் மாதிரி இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி வேணுமா உங்களுக்கு? எத்தனை கேவலமான செயல்களை செய்திருக்கார்கள். குஜராத்ல எத்தனை எத்தனை கேவலமான செயலை மோடி ஆட்சியில் இருக்கும்போது பண்ணியிருக்காரு. அதை பத்தி பேசுவோமா வாங்க, எல்லாத்தையும் பேசுவோமே. தனிப்பட்ட முறையில் நம்ம யாருக்கும் கோபம் கிடையாது. பட் மக்களுக்கு சென்றடைய வேண்டிய தகவல்களை சொல்ல வேண்டிய நம்முடைய கடமை. ஆனா அந்த அளவுக்கு மோசமான ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறது பாஜக. அதாவது மக்கள் கிட்ட இருந்து அம்பானிக்கும் அதானிக்கும் 20 இருந்து 23 ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோல்ல கொடுக்குறாங்க. இந்த கதை யாருக்கு தெரியும்? அதனாலதான் விலை குறைக்கல இன்னைக்கு வரைக்கும். அந்த ரேட் ரேஷியோ வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த 23 ரூபா இன்னைக்கு அம்பானிக்கும் அதானிக்கும் போயிட்டு இருக்கு. ஏன்னா பெட்ரோலியம் ப்ராடக்டை இறக்குமதி பண்ணி அவங்க தான் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியா பூரா. நிலக்கரி அதானி தான் இந்தியா பூரா கொடுத்துட்டு இருக்கான். முன்னாடி கவர்மெண்ட் கொடுத்தாங்க, இப்ப மடங்கு அப்படியே டபுள் மடங்கு ஆயிடுச்சு ரேட்டு. இப்போ காரணம் நிலக்கரியோட ரேட் ஏறினது காரணம் அதானி வந்து விற்கிறாரு 50,000 டன் 60,000 டன் மாசத்துக்கு. இதை எங்க எந்த இந்த கொடுமை எங்க போய் சொல்லுவீங்க நீங்க?
இதுதான் மோடி அவரோட ஆட்சி. அதாவது பாசிசம், வலதுசாரிகளோட ஆட்சி நடந்தால் என்ன நடக்குங்கிறதுக்கு உதாரணம் பாஜகவோட அரசு. அதுதான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதில் மறு வார்த்தையே கிடையாது. ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன மாதிரி 150 தொகுதிகளை கூட தேராதுன்னு மத்திய பிரதேசத்துல பேசியிருக்காரு. அது உண்மையாக வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையும். ஸோ நம்ம கமெண்ட்ஸுக்கு போயிடலாம். Thank you all for your support. நான் சும்மா 11 மணி ஆயிடுச்சு, சும்மா நம்ம பிக் பாஸ் ரிவ்யூ மலையாளம் பண்ணிட்டு இருந்தோம். சரி முடிச்சுட்டு வந்து இங்கே உங்கள்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கேன். எஸ் ராஜா, சொல்லுங்க ராஜா. காங்கிரஸ் எதிர்கட்சி வரட்டும், பின்பு பேசலாம். கடந்த 10 வருடம் மத்தியில் அது கேவலமா இல்லையாங்க உங்களுக்கு ராஜா? அது அசிங்கமா இல்லையா? பரம்பரை பரம்பரையா மன்னராட்சியா பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க. நீங்க தான் மன்னராட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ மூணாவது முறை ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்குது. அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? அசிங்கமா இல்லையா? கேவலமா இல்லையா? 7.5 லட்சம் கோடி ரோடு போடுறன்னு ஊழல், ரஃபேல்ல ஊழல், ஒரு இன்சூரன்ஸ் 8 லட்சம் பேருக்கு ஒரே நம்பர், ஒரே மொபைல் நம்பர்ல கொடுத்து ஊழல். இவ்வளவு ஊழலை பண்ணி நீங்க வந்து ஊழலை பத்தி அவ்வளவு நேர்மையாளர் அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. என்கிட்ட சைக்கிள் கூட இல்லைன்னு மோடி பேசிட்டு இருக்காரு. ஏன் அதானி போனா அதானி ஒரு தீவு இல்லைங்க, ஒரு நாட்டையே வாங்கி கொடுப்பாரு நாளைக்கு மோடிக்கு. நீங்க எதிர்கட்சியெல்லாம் கிடையாதுங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வரப்போகுது பாருங்க. 4ஆம் தேதி தலையில துண்டை போட்டுட்டு ஓட போறீங்க எல்லாரும் பாருங்க. அதுதான் நடக்க போகுது. Jagannathan, Brahmin Jumla party supporter will be disappointed on June 4th because the India Alliance will win 324 seats and they dig out all scams and scandals of 56 inches. கண்டிப்பாங்க, கண்டிப்பா அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதாவதுங்க, ஊழல்ல திளைத்து கொண்டிருக்கிற பாஜக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்களாம் எவ்வளவு கல் நெஞ்சக்காரர்கள் பாருங்க, எவ்வளவு கல் நெஞ்சக்காரர்கள் இவங்கெல்லாம். அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கானுங்க. கேட்டா தான் ஏதோ உத்தமன் மாதிரியும் அரிச்சர் வீடு பக்கத்து வீட்டுக்கார மாதிரியும் பேச வேண்டியது. ஆனா பண்றதெல்லாம் மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம். இவருங்க வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க. வாங்க பேசுவோம், எல்லாத்தையும் பேசுவோம் வாங்க. நீங்கள் பொய் பேசுவதற்கு என்ன காரணம் என்று தெரியுது. ஏன் என்ன பொய், எது பொய்? நீங்க ஊழல் பண்ணது பொய்யா? ரஃபேல வந்து 500 கோடி வாங்குறது மேல 1600 கோடிக்கு வாங்குனீங்களா, அது பொய்யா? 250 கோடி ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறது கிளைம் பண்ணீங்களா, அது பொய்யா? வாங்க பேசுவோமே வாங்க. கருத்து சுதந்திரம் என்ற நீங்கள் ஒருதலை பட்சமாக பேசுவது என்ன காரணம்? ஒருதலை பட்சம் கிடையாதுங்க, உண்மையை பேசிட்டு இருக்கேன் நான். உண்மையை பேசிட்டு இருக்கேன் ராகவேந்திரன். வாங்க, ஜூன் 4ஆம் தேதி உங்க இதெல்லாம் கிழிக்க போகுது பாருங்க. Welcome welcome Suresh Bhaskar, வாங்க, எப்படி இருக்கீங்க? S Narayanan welcome. S Rakesh, நல்லா இருக்க ராகேஷ், நீங்க எப்படி இருக்கீங்க? BJP loss Modi future. கண்டிப்பாங்க, மோடி ஃபியூச்சர் இல்லைங்க, மோடியோட எல்லாமே வாஷ் அவுட்டுங்க. மோடி பயந்து போய் கிடக்காரு உண்மையிலேயே. குஜராத்லயே வாஷ் அவுட்டான். நான் அது கூட எனக்கு நேத்து தான் தெரியும். நேற்றுக்கு சில நண்பர்கள் குஜராத்னு சொல்லும் போது அவ்வளவு மோசமா இருக்கு நிலைமை அப்படிங்கிறாங்க. காந்தி நகர்ல 1.5 லட்சம் ஓட்டு 2 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு. அதுல 1 லட்சம் ஓட்டு குறையுங்கிறாங்க இந்த முறை அமித்ஷாவுக்கு. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு.
கொங்கு பாரா நாடாளுமன்றம் இல்லைங்க, தொங்கு பாரா நாடாளுமன்றம். ஆமாங்க, தொங்கு பாராளுமன்றம் தாங்க. அது காங்கிரஸுக்கும் மெஜாரிட்டி கிடையாது, பாஜகவுக்கும் மெஜாரிட்டி கிடையாது. அதனால இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். தொங்கு பாராளுமன்றம் தான், நான் தான் அதை பியூரா சொல்றேன். 272 தொகுதியில காங்கிரஸ் ஜெயிக்கும் போது நான் சொல்லவே இல்லையே. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க போகுது, அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பீகார் நிதிஷ்குமார், ஆமா நிதிஷ்குமார் பாஜகவோட கூட்டணியில தானங்க இருக்காரு, அதான் நான் சொன்னேன். நேரலையில் நான் 2 மணி 3 மணி கூட நான் வந்து பேசியிருக்கேன். நம்ம தான் நைட்டு பூரா முடிச்சுட்டு இருக்கேன். Welcome Jaya, welcome வெல்கம்ங்க. நிலக்கரி ரேட் இன்க்ரீஸ் ஆக டிஎம்கே தான் காரணம்னு சொல்றது, how they telling like this? ஏங்க நிலக்கரியோட ரேட்டை நிர்ணயிக்கிறது யாருங்க? ராகேஷ் நீங்களே சொல்லுங்க. மத்திய அரசு நிர்ணயிக்கிறது. அதாவதுங்க நீங்க பூண்டு விலை கூட மத்திய அரசால தான் நிர்ணயிக்கப்படுது, நம்ம கிடையவே கிடையாது. அதாவது நீங்க பெட்ரோல் டீசல் விலை, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் பேஸ் பண்ணி தான் இந்த நிலை விலையை நிர்ணயிக்கிறாங்க. நெல் விலை, பருத்தி விலைலாம் யார் நிர்ணயிக்கிறா? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாது. அதுதான் உண்மை. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவர்களும் அம்பானி அதானி பக்கம் போவார்கள்? நிச்சயமா கிடையாதுங்க. அதானிலாம் ஊரை விட்டே ஓடி போயிடுவார். ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்க. கண்டிப்பா போக மாட்டாங்க. பட் அவங்களும் இருப்பாங்க. இப்ப டாடா இருக்கு, அம்பானிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அதானியை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவன் அம்பானிலாம் அமைதியாயிடுவார், அவ்வளவுதான். அதானி தான் 100% மோடி சப்போர்ட். ஸோ இந்த இடத்துல பாஜகவுடைய பல விஷயங்கள், அதாவது பல கோடி இல்லை பல லட்சம் கோடி ஊழல் வெளியே வரப்போகிறதுங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னா நிச்சயமாக வந்து ஜூன் 4ஆம் தேதி விடியும் போது பாஜகவுக்கு நல்ல விடியலாக அது இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையில நான் சொல்றேன். அது 100% நடக்குங்க. ஏன்னா இன்னைக்கு கள நிலவரம் வந்து அவ்வளவு மோசமா இருக்கு. 3ஆம் கட்ட தேர்தல் நாளைக்கு நடக்க போகுதுங்க. அதோட நிலவரம் அவ்வளவு மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் இங்க சொல்லிட்டு இருக்கேன். பார்ப்போம். ஸோ இந்த நேரத்தில் பார்க்க வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நாளை சந்திக்கிறேன் நண்பர்களே. ஸோ அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். நன்றி. Thank you all and bye to everyone.